எனக்கு அந்த ஏரியை திருப்பி மீட்டு கொடுக்கணும் ஸ்டாலின். வள்ளுவர் கோட்டத்தை இடிப்பீங்களா?
இப்பதான் புதுப்பிச்சிருக்காங்க சார்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ என்ன சொன்ன? உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டீங்க. புகார் கொடுத்தா 45 நாள் நடவடிக்கை. 45 நாள் எனக்கு வள்ளுவர் கோட்டம் இருக்கக்கூடாது. என் மகன் வந்து அரசியலுக்கே வரமாட்டார்னு சொன்னீங்க. உதயநிதி அரசியலுக்கு வந்துட்டார், நான் இப்போ புகார் கொடுக்குறேன். அவர் அமைச்சராகவும் இருக்கக்கூடாது, அரசியல் இருக்கக்கூடாது. செய்வீங்களா ஸ்டாலின்? இதுக்கு மேலேயாவது புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. பணத்தை சேர்த்துட்டீங்க, பரம்பரையை பெருசாக்கிட்டீங்க, மக்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டீங்க. இதற்கு மேலே ஏதாவது நல்லது செய்யறதுக்கான ஒரு வழிவகை பண்ணீங்கன்னாக்கா நிம்மதியாக இருக்கும். ஏன்னா உங்களுடன் ஸ்டாலினில் வந்து அவர் சொல்கிறாரு, இனிமேட்டு வந்து புகார் கொடுத்தால், புகார் கொடுத்து எத்தனை மணி நேரத்தில்?
45 நாள்ல தீர்வு காணப்படும்.
45 நாளில் புகார் கொடுத்தவொடனே எல்லாத்துக்கும் தீர்வு கண்டுருவேன் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் புகார் கொடுக்குறேன். இங்கே இருந்த ஏரிகளை காணவில்லை. அந்த ஏரி எந்த இடத்துல இருந்துச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு ஏரி நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
வள்ளுவர் கோட்டை இருந்துச்சுல, அந்த இடத்துக்கு அது கீழே தான் ஏரி இருக்குது. எனக்கு அந்த ஏரியை திருப்பி மீட்டு கொடுக்கணும் ஸ்டாலின். வள்ளுவர் கோட்டத்தை இடிப்பீங்களா?
இப்பதான் புதுப்பிச்சிருக்காங்க சார்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ என்ன சொன்ன? உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டீங்க. புகார் கொடுத்தா 45 நாள் நடவடிக்கை. 45 நாள் எனக்கு வள்ளுவர் கோட்டம் இருக்கக்கூடாது.
ம்.
எனக்கு அந்த ஏரி வேணும். காட்டுங்களா? புகார் கொடுத்தா நீங்கள் என்னன்னாலும் செஞ்சு கொடுப்பீங்களா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? என்னானாலும் சரி, என் குடும்பத்துலேருந்து என் மகன் வந்து அரசியலுக்கே வரமாட்டார்னு சொன்னீங்க.
ம்.
உதயநிதி அரசியலுக்கு வந்துட்டார், நான் இப்போ புகார் கொடுக்குறேன். அவர் அமைச்சராகவும் இருக்கக்கூடாது, அரசியல் இருக்கக்கூடாது. செய்வீங்களா? மூணாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த டாஸ்மார்க்கை பூர்ணமாக ஒழிச்சு கிழிச்சிருவோம் நீங்கள் சொன்னீங்க. புகார் கொடுக்குறேன். டாஸ்மார்க்கெலாம் இழுத்து மூடணும். 45 நாளில் டாஸ்மார்க் மூடணும். புரியுதுங்களா? புகார் கொடுக்குறேன். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கஞ்சா, மெத்து, அபின், ஹெராயின் எல்லா இடத்துலையும் போய் மாணவ பிள்ளைகள்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இதை சரி செய்வதற்கான வழிவகை செய்வீர்களா? தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாடு நடக்கக்கூடிய எந்தெந்த பிரச்சனைலாம் இருக்குது அதெல்லாம் நான் புகார் கொடுக்குறேன். உங்கள் அமைச்சர் இருக்கார் பாருங்க, அம்மாக்கு 1000 பொண்ணுக்கு 1000 பாய் ஃப்ரெண்ட் ரகசியமாக வச்சுக்கன்னு சொல்லி பெண்களை குறித்து இப்படி பேசினார் தெரியுமா துரைமுருகன். அவர் மீது நான் புகார் கொடுக்குறேன். நடவடிக்கை எடுப்பீங்களா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தரை போட்டு வளர்க்குறீங்களா, சோத்து போட்டு வளர்க்குறீங்களா, அவர் மீது புகார் கொடுக்குறேன். நிரந்தரமாக கட்சியை விட்டு நிற்கிறீங்களா? எனக்கு வந்து ஏர் ஷோன்னு ஒன்று நடத்துனீங்க மெரினா பீச்சில், 5 பேரோட உயிர் போயிடுச்சு.
5 பேர் வந்தாங்க.
அந்த 5 பேர் குடும்பத்திற்கு என்ன நீதி கிடைச்சது, என்ன நிதி கிடைச்சதுன்றதுக்கான எனக்கு தெளிவு வேணும். அதற்கு எனக்கு நீதி வேணும். அதற்கு நீங்கள் வந்து புகார் கொடுக்குறேன், செஞ்சு கொடுப்பீங்களா? உங்கள் ஆட்சியில் கள்ளச்சாராயம் நடந்தது. பல குடும்பங்கள் தெருவில் வந்து அழிந்து நாசமாகி போயிடுச்சு. கரெக்டுங்களா? அந்த குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் நலிவடைந்து கிடக்கிறது. அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்காக நான் புகார் கொடுக்கிறேன். அந்த குடும்பத்திற்கு என்ன நிதி கொடுத்து என்ன சரி செஞ்சு அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்த போறீங்கன்னு எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும். நீ 10 லட்சம் கொடுத்துட்டு அதோட முடிஞ்சு போச்சுனாக்கா அந்த 10 லட்சத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
இதை விட மிக முக்கியமான விஷயமாக பரந்தூர் விமான நிலையத்தை குறித்து நான் புகார் கொடுக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்து தான் நீங்கள் புகார் கொடுக்க சொல்லியிருக்கீங்க. என் நீர்வளம், என் நிலவளம், என் மண் வளம், இங்கே வாழக்கூடிய உயிரினங்கள், இங்கே இருக்கக்கூடிய உணவு எல்லாமே ஒரு ப்ராஜெக்டில் அழியுதுன்னும் பொழுது அந்த இடத்தை தேர்வு செஞ்சது மத்திய அரசு கிடையாது, நீங்கள் தான். கரெக்டுங்களா? அதனால் நான் உங்கள்கிட்டயே புகார் கொடுக்குறேன். அந்த இடத்த மாற்றிட்டு வேறு இடத்த மாற்றி கொடுங்க. இதை சரி செஞ்சு கொடுப்பீங்களா? இதை விட மிக முக்கியமானது, இந்த அப்பான்னு ஒரு வார்த்தை எங்கள் மேலே திணிச்சிங்க பார்த்தீங்களா, கட்டாயப்படுத்தி, அதுக்கே புகார் கொடுக்குறேன். அதை நீங்கள் வாபஸ் வாங்கணும். இனிமேட்டு என்னை அங்கே உங்கள் எவனுக்கு நான் அப்பன் கிடையாது, உதயநிதிக்கு தான் நான் அப்பன்றதை நீங்களே பகிரங்கமாக சொல்லணும். ஸோ இதை தாண்டி ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது. ஏன்னாக்கா எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தாண்டி இங்கே சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பெரிய நீண்ட பட்டியல் போட்டு வச்சிருக்கிறோம். அந்த பட்டியலுக்கு எல்லாத்துடைய புகாரையும் நாங்கள் தருவதற்கு தயார். நடவடிக்கை எடுக்க நீங்கள் தயாரா? முதல்ல இப்போ ஒரு 9 புகார் சொன்னேன்ல, இந்த 9 புகாரை தீர்த்து கொடுப்பாரான்னு கேளுங்க. கொடுத்துருவோம். கொடுத்துட்டு சரி செஞ்சிருவோம். முதல்ல வள்ளுவர் கோட்டையிலேருந்து ஆரம்பிப்போம்.